வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கும்பமேளாவை முன்னிட்டு பிரயாக்ராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். தொடர்ந்து கங்கை படித்துறையில் நடந்த கங்கா ஆரத்தி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அண்ணாமலை வழிபாடு நடத்தினார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், அனைவரின் நலனுக்காகவும் பிரார்த்தனை செய்ததாக தெரிவித்துள்ளார்.
மாணவர்களின் கல்வியில் முதலமைச்சர் விளையாடாமல் இருக்க வேண்டும் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதிய தேசிய கல்விக் கொள்கையில் மூன்றாவது மொழியாக இந்தி கட்டாயம் என சொல்லவில்லை என தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் அரசியல் விளையாட்டால் 5000 கோடி ரூபாய் நிதி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், மாணவர்களின் கல்வியில் முதலமைச்சர் விளையாடக்கூடாது என தெரிவித்துள்ளார்.
இந்த மூன்று மொழியில எந்த இடத்துல கூட நாம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் எங்கேயுமே ஹிந்தி கட்டாயம் என்று சொல்லவில்லை. இந்த அரசியல் விளையாட்டால இவர்கள் இளைஞர்களினுடைய வாழ்க்கையில விளையாடுவதனால கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. மக்களை திசை திருப்பாமல், மக்களுடைய மாணவர்களுடைய கல்வியில விளையாடாமல், அதில் அரசியல் செய்யாமல் மூன்றாவது ஒரு மொழியை தான் கொண்டு வர சொல்றாங்க.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.